கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை அமையக்கூடிய ஒரு நேரம். நல்ல ஒரு மாற்றம் தான். ஒரு பெரிய ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வரீங்க. பெரிய ஒரு ராஜயோகம்னு சொல்லலாம். மிகப்பெரிய கஷ்டத்துலேருந்து வெளியே வரீங்க. இந்த செப்டம்பர் 3ஆம் தேதிக்கு மேலே இடமாற்றங்கள் இருக்கும். செப்டம்பர் 10க்கு மேலே நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய போகுது. தொழிலில் இடமாற்றம், தொழிலில் வருமானம் அதிகம், இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வேறொரு இடங்களுக்கு பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு நேரம், நல்ல மனமகிழ்ச்சியான காலகட்டம். சேர்ந்து இருக்க போகிறீங்க. கணவன் மனைவி பிரச்சனைகள் தீர்ந்து சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இனி ஒரு 2.5 வருடத்திற்கு கொஞ்சம் பார்த்து அப்படியே பக்குவமாக மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே உங்களுக்கு ஹைலைட்டான வாழ்க்கை. பிரச்சனையெல்லாம் தாண்டியாச்சு சார். கடன் பிரச்சனை, கஷ்ட பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டியாச்சு. இப்போ மன மகிழ்ச்சியாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழக்கூடிய ஒரு நேரம். இந்த காலகட்டத்திலேயே உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், ஒரு ஃபோன் நம்பர். அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சொல்லி தீர்த்துக்கலாம். திருமண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வசிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை கல்வி சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஃபோன் நம்பர் சொல்லிங்க அப்படின்னா, ஃபோன் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த ஊர், பிறந்த தேதி 3 மட்டும் சொல்லுங்க போதும். A to Z complete. ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் இப்போ நிற்கிறீங்க, எந்த பக்கம் போகணும்னு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு சரியாக ஜோதிடத்தை பார்க்க வேண்டியதுக்கான நேரம். சார் தவிச்சிட்டு இருக்கேன், எந்த இடம் தெரியல, கடவுளாக இன்றைக்கி உங்களுக்கு இந்த நம்பரை கொடுத்துருங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையை இந்த பக்கம் மூவ் பண்ணு அப்படின்னு அடித்து சொல்கிற அளவுக்கு ஒரு நம்பரை கொடுத்துருங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. இந்த வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைக்கான வாழ்க்கையை அமைப்பது. சார் இந்த கடகராசிகள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். எத்தனை நாள் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்க? மனசாட்சி இதோடு சொல்லுங்கள். இல்லை சார் ஓரளவுக்கு சந்தோஷமாக இருந்தேன் சார் அப்படின்னா கரெக்டான உண்மையை மனசாட்சியத்தோடு சொல்லுங்கள். ஏன் அப்படி தெரியுமா? இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் போன 5 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு 7 வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஒரு 5 வருஷம் வச்சு செஞ்சுருக்கும். அடுத்த ஒரு 2 வருஷம் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். சின்ன இடமாற்றம், மருத்துவ ரீதியான செலவுகள், 4-5 நாட்கள் ஹாஸ்பிட்டல் இருந்திருப்பீங்க, தேவையில்லாத இடத்துல பணத்தை கொடுத்து மாட்டிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ராசியால் கண்டிப்பாக ஒருத்தர் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, இல்லை பணத்தை கொடுத்து மாட்டிருப்பீங்க. பலரிடமிருந்து கடன் வாங்கிய ராசி தற்போது கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ராசியாக மாறி இருக்கும். வேறு வழியே இல்லாமல் தனிமையாக போய் சாப்பாடு செஞ்சு கொடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. இடம் மாற்றி இருந்திருப்பீங்க, தொழில் மாற்றி இருந்திருப்பீங்க. நீங்கள் மட்டும் தனியாக போய் ஒரு ரூமில் இருந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடந்திருக்கும். தொழிலில் மற்றவன் நம்பி காசு போட்டிருப்பீங்க. தேவையில்லாமல் நீங்கள் நினச்ச நேரத்துக்கு காசு கிடைக்காது. மற்றவன் ஏதோ நிலம் வாங்குவான், வீடு வாங்குவான், நகை வாங்குவான், சந்தோஷமாக இருப்பான். நீங்கள் இப்படி வாழலாம்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இன்னும் அந்த அமௌண்ட் வந்தால் நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. இன்னும் அமௌண்ட் வராமல் இருக்காது. அந்த அமௌண்ட்டுமே அவங்க வந்து சீக்கிரம் கொடுத்துருவாங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. கல்வி ரீதியாக நல்ல உயர்வுகள் தரக்கூடிய ஒரு நேரம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய நேரம். தொழிலில் இந்த 2 மாதங்கள் பழைய 2 மாதங்களை விட இந்த 2 மாதங்கள் நல்ல ஓரளவுக்கு வருமானம் வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் ஒன்றும் பிரச்சனையை பட தேவையில்ல, பயமும் பட தேவையில்ல. குழந்தைகள் நீங்கள் நினைத்தது போல வாழக்கூடிய ஒரு காலகட்டம். நல்லா மகிழ்ச்சியாக வாழ்வாங்க, சந்தோஷமாக வாழ்வாங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. இந்த ராசிக்காரர்கள் தோல் சம்மந்தப்பட்ட வியாதி கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு மருவோ இல்லை தேம்பலோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் தோல் சம்மந்தப்பட்ட வியாதி கண்டிப்பாக இருக்குங்க.
இந்த ராசிக்காரர்கள் இன்னொரு ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உடனே இந்த ராசி மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவன் கருப்பாக இருப்பான், அந்த இடத்துல சிவப்பாக இருப்பான், அந்த இடத்துல கொஞ்சம் முடி இல்லாமல் இருக்குமே, அந்த இடத்துல தலை கொஞ்சம் சொட்டையாக இருக்குமே, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கையில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு தேம்பல் மாதிரி இருக்குமே, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம்னால உங்களுக்கு வந்து ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களை வந்து டினோட் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க, நோட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் நல்ல ஒரு அறிவுத்திறன் பெற்றவங்க. கண்டிப்பாக ஒரு 2-3 லாங்குவேஜ் கண்டிப்பாக ஈஸியாக கற்றுக்க முடியும், ஈஸியாக கற்றுக்கலாம். வேறு இடங்களுக்கு பிரயாணம் செய்து வேறு மாநிலமோ வேறு நாடோ அல்லது வேறு மாவட்டத்திலையோ நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணி அங்கே தான் பணம் சம்பாதிப்பீங்க. சொந்த ஊர்லாம் உங்களுக்கு பணம் அவ்வளோ கிடைக்காது. சொந்த ஊர்லேயே இருந்தீங்க அப்படின்னா வெளியூரில் போய் சம்பாரிச்சிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அடிக்கடி வெளியே போய் சம்பாரிச்சிட்டு வர மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அமைப்பு இருக்குது. கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். அலைச்சல் அதிகமான பொழப்பு தான் உங்களுக்கு. ஸோ ஈஸியாலாம் உங்களுக்கு வந்து பணம் கிடைக்கிறதான வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் சூடு சம்மந்தப்பட்ட தொழில் உங்களுக்கு எப்படி நெருப்பு சம்மந்தப்பட்டது, சூடு சம்மந்தப்பட்டது, மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி ஏதோ ஒரு மிஷினரிஸ் வாழ்க்கை தான் உங்களுக்கு. ஸோ மெட்டல் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி வாழ்க்கை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதால் தான் உங்களுக்கு வருமானம் அதிகம். மெட்டல் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வருமானம் தான். மிஷின் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வருமானம் தான். ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கை அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலியெலாம் பெரிய ஃபேமிலிலாம் கிடையாது. சிம்பிளான ஃபேமிலி, கணவன் மனைவி குழந்தைகள், அவ்வளோதான். அதுவுமே உங்களுக்கு திருமணம்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் நடந்திருக்கும், கொஞ்சம் பொறுமையாக தான் நடந்திருக்கும். நிறைய சின்ன சின்ன சிக்கல்களுக்கு மத்தியில் தான் உங்களோட வாழ்க்கையெல்லாம் மூவ் ஆகிட்டு இருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்குலாம் ஒரு 7 வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஜாதகம் தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே. உங்களோட முன்னோர்களுடைய பிரச்சனை தான் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். வாழ்க்கை முறையில் நிறைய மாற்றங்கள் நீங்கள் வந்து ஏற்படுத்திருப்பீங்க. இறை வழிபாட்டினால ரொம்ப ஈடுபட்டிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி பொங்காதா, வெளிச்சம் கிடைக்காதா அப்படின்னு நிறைய இடங்களில் நீங்கள் அலைஞ்சது உண்டு. படுத்தா உங்களுக்கு தூக்கம் வராது, அந்தளவு கஷ்டத்தை தான் நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய ஃப்ளாஷ்பேக்கே வந்து ரொம்ப ஒரு சேடான ஃப்ளாஷ்பேக்காக இருக்கும். மகிழ்ச்சி இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி வாழ்வது அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைய போது, மகிழ்ச்சியான காலங்களாக அமைய போது, தொழில் செய்யக்கூடிய ஒரு நேரத்தில், தொழில் செய்யக்கூடிய ஒரு இடத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதுவுமே உங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தை பார்த்தா மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். இப்போ நம்ம சொல்கிறது பொது பலன். உங்களுடைய கிரகம் அதுக்கு ஒத்துழைக்குதா அப்படின்னு பாருங்கள். 2-3 டைம் உங்களுடைய ஜாதக புக்கை எழுதியிருப்பாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். சின்ன வயசுலேருந்து ஒரு 2-3 டைம் உங்களோட ஜாதக புக்கை எழுதியிருப்பாங்க. ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி உண்மை தான் அப்படின்னா கீழே உண்மைன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது உங்களுக்கு சரியான டைம் சார். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊரை மட்டும் சொல்லி கீழே இருக்கக்கூடிய ஜோதிட நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். A to Z கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லிடுவாங்க. எப்போ உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிடுவாங்க. தொழிலையும் சரி கல்வியிலையும் சரி நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். உங்களை நம்பி பணம் போட்டவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேறு ஒருவரை நம்பி பணம் போட்டிருந்தீங்க அப்படின்னாலும் சரி, அந்த இடத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். நிறைய வருமானம் வந்துட்டு இருக்கலாம், எவ்வளோ வருமானம் வருமானம் வந்துருக்கலாம். அந்த வருமானத்துக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டும் இருக்கலாம். அந்த வருமானம் நிலையான வருமானமானு யோசிக்கணும். வேற எங்கிட்ட கொடுத்த பணம் திரும்பி வருமா அப்படிங்கிறத யோசிக்கணும்.
நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் பணம் கொடுக்குற ஆள் கிடையாது. ஆனால் நம்பிக்கையான ஒரு ஆள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பணத்தை அதிகமாக அள்ளி வீசக்கூடிய ஒரு ஆள். இவன் நம்பி பணம் கொடுக்கலாம், இவன் நம்பி பணம் பண்ணலாம், இவனை நம்பி ஏதோ ஒன்று செய்யலாம் அப்படின்னு நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு ஆள். தொழிலுக்கும் சரி, கல்விக்கும் சரி, எந்த ஒரு விஷயத்துக்கும் சரி, நீங்கள் ஒரு பெரிய ஆளை நம்பி நீங்கள் வந்து போகாதீங்க. தனித்துவமாக இறங்கி செயல்படுங்க. நட்பு வட்டாரமும் உங்களுக்கு அதிகம் இருந்தாலும் நீங்கள் ரொம்ப ஒரு இடத்துல போய் ரொம்ப அட்டாச் ஆகாதீங்க. அவங்க உங்களை ரொம்ப கீழ்த்தனமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் ரொம்ப அட்டாச் ஆகாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் சேஃபாக ஹேண்டில் பண்ணுங்கள். நிறைய வருமானம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த இடத்துல போனாலும் காசு வரும் அப்படின்னு நம்பி போய் போட்டுறாதீங்க. முக்கியமான ஒரு விஷயம், நட்பு வட்டாரங்களை நம்பி அதிகமாக பணம் போடக்கூடாது. வருமானம் அப்படியே கிடைக்கும், அது ஓகே தான். ஆனால் நட்பு வட்டாரங்களை நம்பி அதிகமாக பணம் போடாதீங்க, லாக் ஆகிக்கும். அதே மாதிரி இதுவரை நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, இதுவரை நீங்கள் செய்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா நிறைய வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். கேஸ் பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். கேஸ் மூலமாக கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா அந்த கேஸ்லேருந்து உங்களுக்கு ஆதாயம் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாமல் கை நீட்டுறதோ இல்லை வாய் அதிகமாக ஓடுறதோ தேவையில்லாமல் ஒருத்தரை தகாத வார்த்தையில் பேசுகிற விஷயமோ இன்னையிலேருந்து நீங்கள் அதை கட் பண்ணிக்கோங்க. அதனால் பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகம். வண்டி வாகனத்தில் போகும்போது விதிமீறலில் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் பண்ணாதீங்க. வண்டி பிரச்சனைகளில் நீங்கள் அதிகமாக மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். உங்களுக்கு வண்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாகவே மேட்ச் ஆகும். ஸோ அதனால் அந்த வண்டி பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மாற்றத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அதை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு ஓகேவாக இருக்காங்க அப்படின்னா பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கும் தொழிலுக்கும் ரொம்ப தூரம். ஸோ அப்படி மீறி தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய சிக்கல்கள் இருக்கும். அப்படியுமே மீறி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய தாய் தந்தையரோடைய இல்லை வேறு யாராவது இருக்கீங்கன்னா அதை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். மோஸ்ட்லி இந்த கடகராசிகள் பிறந்தவங்க தாய் தந்தையரோட அதிகமாக டச்சப்பில் இருக்க மாட்டாங்க. அவங்க வேறு இடத்துல இருப்பாங்க, இவங்க வேறு இடத்துல இருப்பாங்க. அப்படி இருக்கிறது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த தாய் தந்தையர்கிட்ட அதிகமாக நீங்கள் சண்டை சச்சரவுகள் அதிகமாக வச்சுக்குவீங்க. தேவையில்லாத மனக்கவலைகள்லாம் அதிகமாக நீங்கள் எங்களோட டச்சப்பில் இருக்க மாட்டீங்க. நிறைய வருமானம் போட்டு வருமானம் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால வருமானத்தை அதிகமாக போடும்போது கொஞ்சம் யோசிச்சு போடுங்க. ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துட்டு போடுங்க. இல்லை சார் பார்ட்னர் இன்னொருத்தர் இருக்கான், அவனுக்கு நல்ல நேரமாக இருக்குது அப்படின்னா அவனோட ஜாதகத்தை ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். இல்லை சார் பணம் போகிறதுக்கு வேறு ஆள் இருக்கான், சும்மா நான் இறங்கி தான் வேலை செய்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு டைம் நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணுங்கள். என்ன நடக்குது, ஏது நடக்குது, அதுக்கு ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட் இருக்கா மைனஸ் இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு பண்ணுங்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? இந்த ராசிக்காரர்கள் எந்த ஒரு செயல் செய்தாலும் இறைவனை வழிபட்டு செய்தால் கட்டாயம் நன்மை கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய ஒரு ஒற்று விஷயமாக முன்னேறி வருவதற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயமாக அமையும்.
சார் அப்படி என்ன சார் குலதெய்வத்துக்கு பண்ணாமல் இருக்குது? வருஷம் வருஷம் போகிறேன், மாதம் மாதம் போகிறேன், அமாவாசான போகிறேன் அப்படின்னா நீங்கள் போய் உளுந்து போகிறணும்னா இல்லை, உங்களுடைய முன்னோர்களுடைய பாவம் போனாலே போதும். உங்களுடைய முன்னோர்கள் யாராவது உங்களோட வந்து வழிபட்டு உங்களுடைய பிரச்சனையை தீர்வதற்கு இறைவன்கிட்ட பிச்சை கேட்டு அந்த பிச்சையின் மூலமாக நாமளும் பிச்சை வாங்கி நன்மையாக நடத்திக்கணும். கடவுள்கிட்ட நம்ம வந்து பிச்சை தான் வாங்குறோம். கடவுள்கிட்ட வாங்கக்கூடிய பிச்சை நம்மளுடைய வம்சத்தையே வளர்த்தணும், சந்தோஷமாக வளர்த்தணும், மகிழ்ச்சியாக வளர்த்தணும், நீண்ட ஆயுளோட வளர்த்தணும். இதுதான் நமக்கு தேவை. நம்ம வம்சம் வந்து வளர்ந்து வரணும். ஸோ அதுதான் வந்து முக்கியம். ஸோ அதற்கு தகுந்தாற் போல் நம்ம வந்து கடவுள்கிட்ட வணங்கணும். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. கடவுள் வழிபாட்டிலேயே நிறைய பேர் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் எதோ வந்து சாமி கும்பிட்றோம், நாமளும் சாமி கும்பிட்றோன்னு ரோட்டில் போகும்போது வண்டியில் போகும்போது சாமி கிஸ் கொடுக்குறது, அங்கேருந்து கும்பிட்றங்கிற பேரில் கும்பிட்றது, ஒரு கையை விட்டுட்டு கும்பிட்றது. ஸோ சாமிக்கு பல்காக செய்கிறோம் அப்படின்னு ஏதோ ஏதோ பணத்தை இருக்கிற பணத்தெல்லாம் கொட்டி செய்கிறது. மன மகிழ்ச்சியாக கடவுளை வணங்கணும். 10 பேர்த்துக்கு இல்லாதவங்களுக்கு அன்னதானம் போடணும், அவங்களும் சேர்ந்து உங்களுக்காக வணங்கணும். அதுதான் இறை. அந்த இறை வழிபாட்டினால உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகணும். அந்த மன மகிழ்ச்சினால உங்களுடைய நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாம் பாசிட்டிவாக நடக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஆறா உருவாகணும். உங்கள் தலையை சுற்றி இருக்கக்கூடிய ஆறா வந்து நாம் என்ன நினைக்கிறோமோ அதை நடத்துகிற அளவுக்கு பவராக மாறணும். இது நிறைய பேர் தெரியறதில்ல, அதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கடவுள் வந்து நமக்கு நன்மையை தருவார். இது நிறைய பேர் தெரியறதில்ல. தொழிலில் அதீத முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டம், நல்ல வருமானம் வரும். இந்த வாய்ப்பு விட்டுறாதீங்க. உழைச்சிங்க அப்படின்னா வருமானம். ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்கிறோம். இதுவரை உங்களுடைய தொழிலில் நீங்கள் திருப்பதி ஏழுமலையான வணங்காமல் இருந்தீங்க அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான வணங்கிட்டு அந்த தொழில் தொடங்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மை கிடைக்கும். ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் முன்னே பதிவிட்டுட்டு தினம் காலையில் தொழில் ஆரம்பிக்கும் போது இந்த விஷயத்தை சொல்லி பாருங்கள், மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அது உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக ஏற்படுத்தும். ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருக்குது, உங்களுடைய ஜாதகத்தை தனிப்படியாக பார்க்கணும்னா கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள்.